பணம் மட்டுமே தேவைகளை பூர்த்தி செய்கிறது என நினைப்பவர்களுக்கு ஒரு செய்தி. லெபனானின் பெரும் பணக்காரர்களில் ஒருவர் எமில் புஸ்தானி. எய்ரூத்தில் தமக்காக ஒரு அழகிய கல்லறையை பார்த்து பார்த்து கட்டினாராங்க. சொந்தமாக ஒரு ஜெட் விமானம் உள்ளது. ஒரு நாள் அது கடலில் விழுந்தது. அவரது உடலை கண்டுபிடிக்க மில்லியன் கணக்கில் டாலர்கள் செலவு செய்யப்பட்டன. இறுதியில் விமானம் மட்டுமே கிடைத்தது. அவர் கட்டி வைத்த கல்லறையில் அடக்கம் செய்ய கடைசி வரை அந்த உடல் கிடைக்கவே இல்லையாங்க. பிரிட்டனை சார்ந்த பெரும் பணக்காரர் யூதர் ரூத்சைல்ட். அவரிடம் இருந்த அபரிதமான செல்வ செழிப்பால் சில பொழுது பிரிட்டன் அரசுக்கே கடன் கொடுப்பாராம். ரொக்கமாக இருக்கும் செல்வத்தை சேமித்து வைக்க பாதுகாப்பு அம்சங்களுடன் தனியாக ஓர் அறையை கட்டினார். ஒரு முறை அங்கு நுழைந்தவர் தன்னை அறியாமல் கருவூல கதவை அடைத்து விட்டார். அவ்வளவுதான், கடைசி வரை கதவு திறக்கவே இல்லை. சத்தமிட்டார், கத்தினார், யாருக்கும் கேட்கவில்லை. காரணம், அவர் தங்குவது வீடல்ல, அரண்மனை. பெரும்பாலும் அரண்மனையிலிருந்து பல நாள் உல்லாச பயணம் சென்று விடுவார். அன்றும் அவ்வாறே சென்றிருப்பதாக குடும்பத்தார் நினைத்தனர். பசியாலும் தாகத்தாலும் கத்தி கத்தி கூச்சலிட்டு பணக்கட்டுகளுக்கு மேல் கிடந்து மரணித்தார். மரணிக்கும் முன் விரலை காயப்படுத்தி சுவரில் எழுதினார் இப்படி: உலகிலேயே பெரும் பணக்காரர் பசியாலும் தாகத்தாலும் இறக்கின்றார். சில வாரங்களுக்கு பின்னரே அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு நாள் இந்த உலகை நாம் பிரிந்தே ஆக வேண்டும். ஆயினும் எங்கே, எப்பொழுது, எப்படி என்பது மட்டும் புரியவே இல்லைங்க. உல்லாச பயணம் சென்றால் திரும்பலாம், அதே உலகை பிரிந்தால் திரும்ப முடியுமா? எனவே யாரையும் வெறுக்காமல், யாரையும் ஒடுக்காமல், யாரையும் காயப்படுத்தாமல், யாரையும் கேவலப்படுத்தாமல், நாங்கள் மட்டுமே நல்லவர்கள் என்று கருதாமல் வாழ்பவருக்கு வாழ்த்துக்கள். பணம் தீமையின் அடையாளம் என்ற கருத்து சில சமயங்களில் பரவலாக பேசுவதுண்டு. இந்த பணம் சில தீய சக்தியாகவோ பார்க்கின்றனர். சிலர் பணத்தை வெறுமன பொருள் பரிமாற்றத்திற்கான கருவியாக மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் சிலர் அது தீமையின் அடையாளமாகவோ ஆசைகளின் மூலமாகவோ பார்க்கின்றனர். சில சமயங்களில் பணத்தை சேகரிக்கும் ஆசை, பேராசை, மற்றவர்களுடன் போட்டி போடுவது போன்ற எதிர்மறை மனநிலைகளை தூண்டலாம். உண்மையில் பணம் ஒரு கருவி மட்டுமே. அது நல்ல பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தலாம். உதாரணமாக கல்வி, மருத்துவம், தொழில் போன்ற நல்ல நோக்கங்களுக்காக. பணம் தவறாக பயன்படுத்தப்பட்டால் அது சமூகத்தில் தீமைகளை ஏற்படுத்தும். உதாரணமாக ஊழல், மோசடி. ஆகவே பணம் என்பது தீமையின் அடையாளம் அல்லங்க, மாறாக அது வெறும் ஒரு கருவி. அதை எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் என்பதுதான் முக்கியம். பணம் நல்ல நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டால் அது சமூகத்திற்கு பயனளிக்கும். ஆனால் தவறாக பயன்படுத்தப்பட்டால் அது தீமைகளை ஏற்படுத்தும். வாழ்க்கை யாருக்கும் நிரந்தரம் அல்லங்க. வாழும்பொழுதே மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காமல் எல்லாரும் நல்லதையே நினைப்போம். மேலும் இது போல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
This video is sponsored by buymote E-Shopping Application. இந்த சைட்டில் நீ cooking essential, personal care, household need, bakery, snacks, beverages, baby care, readymade food, oral care, puja care, freshness and cleaners, detergent, health and hygiene, beauty கேர்னு உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இந்த சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைட் இப்போது ஆப் ஸ்டோர்லேயோ ப்ளே ஸ்டோர்லேயோ அவைலபிளாக இருக்குங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.